O P S தான் முதல்வர் வேட்பாளர், சசிகலா திடீர் அறிவிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சியாகத்தான் அதிமுக இருந்து கொண்டு, அப்படிப்பட்ட அதிமுகவிலிருந்து பிரிந்து போனவர்கள், அதாவது பிரித்து விடப்பட்டவர்கள் மூன்று நபர்கள். அதாவது பெயர் சொல்லக்கூடிய அளவிலே நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. இருந்த போதிலுமே அதில் முக்கியமானவர்கள் மூன்று நபர்கள். ஒன்று வந்து O P S, Sasikala, T T V Dhinakaran. T T V Dhinakaran தனி கட்சி ஆரம்பித்து அவர் பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் கூட்டணி அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் O P S தற்காலிகமாகத்தான் நாடாளுமன்றத்திலே பாஜக கூட்டணி என்பது வைத்தார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரிந்தது. அதே போல சசிகலா அம்மையாரை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட யாருக்குமே ஆதரவு என்பது கொடுக்காமல் அதிமுக தோல்வியை தழுவப் போகிறது, அதிமுக ஒன்றிணைய போகிறது அப்படிங்கிற மாதிரி அறிக்கைகள்லாம் கொடுத்து, இப்போ சசிகலா அம்மையாரை பொறுத்த வரைக்கும் சுற்றுப்பயணம் அப்படிங்கிற முயற்சியை எடுத்து பார்த்தாங்க. அந்த முயற்சியுமே பகுதியிலேயே முடிவுற்றது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா தென்காசியிலேயே ஆரம்பித்த சுற்றுப்பயணம் தற்போது எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலோடு தெரியும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் O P S அவர்களை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நான் ஒருங்கிணைப்பாளராகத்தான் அதிமுகவில் இருந்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே அதிமுக ஒன்றிணைவதற்குரிய வேலைகளை பூரா மிக தீவிரமாக பார்த்து கொண்டு பொதுவெளியிலே செயல்பாடுகளை குறைத்துவிட்டு ரகசியமாக அடுத்தடுத்த வேலைகளை பாடுகளை புறம் O P S பார்த்து கொண்டிருக்கிறார். O P S அணியிலிருந்து பிரிந்து புதிய அணியை உருவாக்கிய வைத்திலிங்கம், புகழேந்தி இந்த மாதிரி நபர்கள் கூட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவாகவும் அதே போல அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் அனைவரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் O P S தான் முதல்வர் வேட்பாளராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அறிவிக்கப்பட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி O P S உடைய மிக தீவிர ஆதரவாக இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பிலே ஒரு தகவலை தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் இதற்கு சசிகலா அம்மையாரும் உடன்படுவார்கள். சசிகலா அவர்களின் தலைமையேற்று அதிமுக ஒன்றிணையும், அந்த ஒன்றிணைந்த பின்பு முதல்வர் வேட்பாளராக O P S அவர்கள் தேர்வு செய்யப்படுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அப்படின்னு சொல்லி நமது பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் தெரிவித்திருப்பதாக தகவல் ஒன்று இணையதளங்களிலே வெளியாகி. இப்போ வைத்தியலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்க்கு மிகவும் பக்கபலமாக இருந்த ஒரு நபர். அப்படிப்பட்ட நபரின் மீது நேற்று தினம் லஞ்ச ஒழிப்புத்துறையின் மூலமாக ஆளும் திமுக அரசு, அதாவது தமிழக அரசு வழக்குகளை தொடுத்திருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா வைத்தியலிங்கம் ஆகட்டும், அதே போல எஸ் பி வேலுமணி ஆகட்டும், இவர்கள் அனைவருமே அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி அடுத்த கட்ட வேலைப்பாடுகளை பார்க்க. இப்ப அதிமுக ஒன்றிணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் அது திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு சவாலை கொடுக்கும், அதாவது நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். அதை அந்த மாதிரி விடக்கூடாது. அதிமுக பிரிந்தே இருந்து எடப்பாடி பழனிசாமியின் தலைமையின் கீழ் போட்டியிட்டால் மட்டும்தான் நாம் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படி சொல்லக்கூடிய அப்படின்னு துடித்துக் கொண்டிருக்கூடிய நபர்கள் மீது வழக்குகள் போடப்பட்டிருப்பதாக O P S அவர்கள் கூட இன்றைய தினம் ஒரு செய்தியாளர் சந்திப்பிலே அதிரடியான ஒரு கண்டனங்களையும் தெரிவித்திருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சசிகலாவும் பார்த்தீங்க அப்படின்னா O P S உடைய தலைமை ஏற்பார். அதாவது சசிகலா O P S இருவரும் இணைந்து அதிமுகவை ஒன்றிணைப்பார்கள். அந்த சமயத்தில் முதல்வர் வேட்பாளராக O P S தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படிங்கிற மாதிரி தகவலும் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.